வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். எருமையில் வாகன கூகாச்சரவனாயனது இசையெனமானமுனதென்று மோதும் ஏழை கல்வியா குலம் இதேதெனவின் நாவிலுனை இவர் புகழ்வார்மறையும் என் சொல்லாதோ. நிருப்படு மாலை பொறு மேனியவ வேலகனி நிலமயில் வாகவுமை தந்த வேளே. நிசற்கடமோடெனது தீவினையெல்லாமடிய நிடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. சிறிவரும் மாறவுண நாவியுனோ மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்க்குமர நே பிரம தேவர் வரதாமுருக தம்பிரானே. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. எருமையில் வாகன கூகாச்சரவனாயனது இசையெனமானமுனதென்று மோதும் ஏழை கல்வியா குலம் மீதேந்தனவி நாவிலுனை எவர் புகழ்வார்மறையும் என் சொல்லாதோ. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.